ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். சஞ்சு ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் பொதுவாகவே தோஷங்கள், சாபங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜாதக ஜோதிடர்கிட்டே போனால் உனக்கு வந்து கன்னிப்பெண் தோஷம் இருக்குது, கர்ப்பிணி தோஷம் இருக்குது, வீட்டில் வந்து பெரியவங்க தோஷம் இருக்குது, சாபம் இருக்குது அப்படின்லாம் வந்து நிறைய வந்து சொல்கிறது உண்டு. அதுக்கு வந்து பரிகாரங்களும் வந்து நிறைய சொல்லுவாங்க. இப்போது அதே போல் நம்ம குலதெய்வம், நம்ம வீட்டு தெய்வத்தினுடைய சாபமும் வந்து ஒரு சிலதெல்லாம் இருக்கும். என்ன சொன்ன உடனே நமக்கு ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? குலதெய்வம் சாபம் கொடுக்குமா அப்படின்னா அதுவும் ஒரு வழி. வழி மீன்ஸ் என்னென்னா, அந்த தெய்வத்தை போய் நம்ம வணங்காமல் அது வந்து நம்ம பார்க்காம இருந்தால் அவங்களுடைய கோபத்துக்கு வந்து ஆளாகும்னு சொல்லுவாங்க. இந்த குலதெய்வ சாபத்தை எப்படி நீக்கிறது, அது வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போது ஒரு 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 மனிதர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கார், ரொம்ப அருமையாக அவரோட வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. அப்படி போகும்போது அவங்களுக்கு வந்து ஒன்றும் பெருசாக தெரியாது, அப்படியே போயிட்டு இருக்கோம் காலம். திடீர்னு அவருக்கு வந்து சரிவுகள் ஏற்படும் பொழுதும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் பொழுதும் அப்போ வந்து அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போது ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் கிட்ட வந்து போகிறவங்க வயிற்று வலி தலைவலி இருக்கிறவங்க தான் போவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற ஒரு டாக்டர் கிட்ட போய் தேட மாட்டார். அப்படி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும் பொழுது நமக்கு ஏன் இந்த சரிவு ஏற்படுது, நமக்கு எதனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னு அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிக்கும் போது அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஜாதகம், நம்மளோட டைம் எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்கறதுக்கு அடுத்த கட்டமாக போவாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு ஜோசியர்கிட்ட போகிறோம், போய் பார்த்து சார் நான் வந்து இவ்வளோ காலம் வந்து சூப்பராக இருந்தேன், இப்போ வந்து இப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போது பொதுவாகவே வந்து பார்த்திங்கனாக்கா ஜாதகத்தில் வந்து தசா புக்திகள், ஏழரை சனி, அஷ்டம சனி, ஸோ இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து உங்களுக்கு நேரமே நல்லா இருக்குங்க, இப்போ தசை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது, டிரான்சிட்டில் வந்து குருபலம் இருக்குது, ஏன் வந்து நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, எதனால் இந்த பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு நம்ம வந்து அடுத்த கட்டம் போகும்பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு கண்ணில் படும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாபத்தில் வந்து ரெண்டு சாபம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று மூதாதையர்களோட சாபம், நம்ம முன்னோர்களுடைய சாபம், இது வந்து ஒன்று. ரெண்டாவது நம்ம குலதெய்வத்தினோட சாபம். கட்டாயமாக வந்து எல்லாருமே அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலி வந்து இவ்வளோ பேர் இருக்கிறோம் அப்படின்னு போய் அட்டண்டன்ஸ் போட்டு வர்றதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் தேவசம் பண்ணுறது, அதாவது மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறது அந்த திதியில், அது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் வந்து ரெண்டு கண் ரெண்டு தூண்ன்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் இந்த ரெண்டு தான் வந்து நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். அப்படி இந்த குலதெய்வம் சாபம் அப்படின்னு சொன்னாக்கா இது எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மூதாதையர்கள் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிலை வந்து இடித்து இடம் மாற்றாமல் வச்சுருப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இது சாபத்தினால ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் எதுக்குங்க பாதிக்கணும், யாரோ என்னமோ பண்ணது வந்து நாங்கள் எதுக்கு பாதிக்கணும், இப்போ வந்து நான் யாருக்கு எந்த பிரச்சனையும் பண்ணலையே, யாருக்கும் எந்த தீங்கும் எடுக்கலையே, நான் எதுக்கு வந்து சஃபர் ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்பொழுது, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து தாத்தா சொத்து முத்தாத்தா சொத்து இதெல்லாம் வந்து யாருங்க அனுபவிக்கணும்னா வெளியில் ரோட்டில் வந்து யாருக்கும் போகிறவங்களுக்கு எழுதி கொடுக்குறதில்ல. பேரனுக்கும் பையனுக்கும் அந்த வழிமுறைகளுக்கு தான் வந்து சொத்தை எழுதி தராங்க. அப்போது அந்த சுகத்தை அனுபவிக்கும் பொழுது பிரச்சனைகளையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி வந்து குலதெய்வத்தினுடைய சாபம் வந்து ஏற்பட்டு, சரி ஒரு ஜோசியர் சொல்கிறாருப்பா, இது மாதிரி வந்து உன்னுடைய குலதெய்வத்துக்கு போய் பார்த்துட்டு வா, அது வந்து நிவர்த்தி பண்ண. ஐயா இல்லைங்க, என்னால் இவ்வளோ தூரம் போக முடியாது, நான் எங்கேயோ வந்து அமெரிக்காவில் இருக்கிறேன், எங்கள் குலதெய்வம் வந்து எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்குது, கும்பகோணம் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்துலன்னு சொன்னாங்க, எனக்கு அது கூட தெரியல. இப்போ நான் வந்து உடனே பண்ணணுன்னாக்கா என்ன பண்ணணும், நான் வீட்டில் உட்காந்து பண்ணணுன்னாக்கா என்ன பண்ணணும், முதல்ல இது சொல்லுங்கள், நாங்கள் வரும்போது வந்து குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறார். ஸோ அப்போ வந்து நம்ம வீட்டிலேயே உட்காந்து நம்ம குலதெய்வத்தை வந்து அவங்களுடைய சாபத்தை, அதாவது அவங்களுடைய கோபத்தை, சாபம்னா அவங்க வந்து எந்த தெய்வமும் சரி எந்த மூதாதையர்களும் சரி நாசமாக போ அழிஞ்சு போன்னு சாபம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களோட வருத்தம், மன வருத்தம், பாரு நம்ம பசங்களாம் நம்மளை வந்து பார்க்கலையேன்னு பெரியவங்க வந்து வருத்தப்படுறாங்க இல்லையா, நம்ம பேர பசங்க நம்மளை பார்க்கல, நம்ம பசங்க வந்து நம்மளை பார்க்கலன்னு வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி வருத்தம் தான் இது, சாபம் கிடையாது ஆக்சுவலாக. அந்த வருத்தத்தினால் ஏற்படக்கூடிய அந்த துக்கம் வந்து நமக்கு வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்காம போயிடும், வேற ஒன்றும் இல்லை. போய் அவங்கள போய் நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி அவங்கள சிரிச்ச முகத்தை பார்த்தாலே நமக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் ஏற்படும். இதுதான் விஷயம். இப்போ வந்து அந்த பிளெஸ்ஸிங் ஏற்படுறதுக்கு நான் அந்த சாபத்தை வந்து போக்கக்கூடியதுக்கு வீட்டிலேயே உட்காந்து நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் நான் டைம் கிடைக்கும்போது நிச்சயமாக நாங்கள் போய் பார்த்துட்டு வரோங்க, குலதெய்வத்தை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வரோம், வணங்கிட்டு வரோம், ஆராதனை பண்ணிட்டு வரோம்னு சொல்லுவாங்க. ஸோ நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ஒரு கிராமத்துலேயும் வருஷா வருஷம் ஒரு ஒரு அவங்கவுங்க சமுதாயம், அவங்கவுங்க சமூகம் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு அந்த குரூப் ஃபுல்லாக அந்த வெளியில் ஃபாரினர் எங்கே இருந்தாலும் சரி அந்த டோட்டலாக எல்லோரும் வருவாங்க, சந்தோஷமாக வந்து விழாவை கொண்டாடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து நம்ம நிச்சயமாக வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம விட்டோம் நம்ம அப்படின்ற பட்சத்தில் நம்ம வீட்டில் உட்காந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம அதாவது வாழைத்தண்டு திரி இருக்கு இல்லையா, இதை வந்து எடுத்துக்க வேண்டியது. இந்த வாழைத்தண்டு திரியை எடுத்து பன்னீரில் வந்து நனைச்சி நல்லா காய வச்சிட வேண்டியது. இது வந்து எவ்வளோ நாளுங்க காயணும், 3 நாள் காயணுமா 5 நாள் காயணுமான்னு கேள்வி இல்லை. தாராளமாக அது காஞ்சா போகிறோம். நல்லா பன்னீரில் வந்து துவைச்சி எடுத்து காய வச்சுட்டு அந்த திரியை வந்து 2 மண் அகல் விளக்கால், அதாவது இலுப்பை எண்ணெய் போட்டு அது நெய் அந்த எண்ணெயை போட்டு நம்ம அந்த அகல் விளக்கில் ஏற்றிட்டு, அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வ படத்தை, நான் தான் இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம குலதெய்வத்தினுடைய படத்தை யார் யாருக்கு என்னென்ன குலதெய்வமோ, ஐயனாக இருந்தாலும் சரி, முனீஸ்வரராக இருந்தாலும் சரி, காளியாக இருந்தாலும் சரி, ஏதாவது நம்ம குலதெய்வத்துக்கு படத்துக்கு முன்னாடி வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாக்கா இவங்களால அதாவது இந்த மன கஷ்டம், அதாவது கஷ்டம்னு சொல்ல முடியாது, அவங்களுடைய அழுத்தம் சொல்கிறோம் இல்லையா, முதல்ல சாபம் சாபம் சொல்லுவோம் இதை, அந்த இது வந்து போய் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது வந்து பெரிய, அதாவது போகவே முடியலன்னா உடனே பண்ணுறது இது வந்து பண்ணலாம். நம்ம குலதெய்வத்தை நினச்சி ப்ரே பண்ணி, அம்மா முடியல என்னால், இதை நாங்கள் பண்ணிடுறோம் முதல்ல, அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நல்லா ப்ரே பண்ணலாம். சரி, இது ஒரு வழி. இப்போது குலதெய்வமே தெரியல, இப்போது அடுத்த கேள்வி கேட்குறீங்க, சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, நாங்கள் பண்ணிடுறோம், ஆனால் எங்களுக்கு எந்த குலதெய்வம்னே தெரியலையே, நாங்கள் என்ன பண்ணுறது, எந்த சாமியை போய் கும்பிட்றது அப்படின்னு அடுத்த கேள்வி வரும்பொழுது நம்ம வனதுர்கை அப்படின்னு சொல்லி கதிராமங்கலம்னு இந்த கும்பகோணத்தில் வனதுர்கைன்னு ஒரு அருமையான ஒரு அம்பாள். அந்த வனதுர்கை வந்து அதுவும் வந்து நமக்கு எங்கே சார் நான் போகிறது அப்படின்னு பார்த்தா நெட்லலாம் வந்து வனதுர்கைன்னு போட்டாலே நமக்கு இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லா வசதியும் இருக்குது. நம்ம உடனே அந்த வனதுர்கை ஃபோட்டோவை எடுத்து ஒரு லேமினேட் பண்ணி இல்லை ஃப்ரேம் பண்ணியோ வச்சு, என்னுடைய குலதெய்வம் தெரியல, நீ ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து எனக்கு வந்து எல்லா வழியும் வந்து காட்டணும் அப்படின்னு நல்லா ப்ரே பண்ணாக்கா, இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, ஒன்று நமக்கு வந்து அந்த அம்மா இந்த மாதிரியும் வந்து ஒரு சாதகமான அனுகூலத்தை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வம் யார் அப்படின்றதையும் அவங்க காட்டுறதுக்கு வழியை காட்டுவாங்க. ஸோ இது வந்து அருமையான ஒரு வழி. ஸோ இப்படிப்பட்ட சின்ன வழி தான். அதை நிச்சயமாக செஞ்சாக்கா இது எந்த நாளில் ஆரம்பிக்கணும், அமாவாசை ஆரம்பிக்கணுமா, பௌர்ணமி ஆரம்பிக்கணுமா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தாராளமாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நல்ல நாளாக பார்த்து நம்ம உட்காந்து இதை பண்ண ஆரம்பித்தாக்கா நிச்சயமாக நம்ம குலதெய்வத்தினுடைய சாபங்கள், அவங்களுடைய மன ப்ரெஷர், அந்த அழுத்தம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கி நமக்கு வந்து நல்ல ஒரு மேலே மேலே வளர்கிறதுக்கு உண்டான வழிகளை வந்து நிச்சயமாக காட்டும். இப்படிப்பட்ட அருமையான ஒரு விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். நன்றி.